சேலம் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் TVK கட்சியோட மாவட்ட செயலாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் இன்றைக்கி அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆத்தூர் பஸ் நிலைய எதிரே உள்ள மக்களுக்கு, அதே போல் ஆட்டோ இந்த போகக்கூடிய மக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து அந்த வெற்றியை கொண்டாடி வருகிறார். இப்போ வரக்கூடிய காலங்கள் பேட்டிகள்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்கள். ஆத்தூரில் வந்து என் வெங்கடேஷ் அவர்கள் கிழக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று பணியை சிறப்பாக செய்ய ஆத்தூர் நகரத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ, தளபதி என்ன சொல்கிறாரோ அவர் செய்வார். அவர் சொல்கிறத நாங்கள் செய்வோம். கட்சி முன்னேற்றத்துக்கு என்ன செய்ய முடியுமோ, மக்களுக்கு தொண்டுகள் செய்வதற்கு என்ன செய்ய முடியுமோ தளபதி சொல்கிறத நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்து தெரிவித்து பட்டாசு அடித்து இனிப்புகள்லாம் தெரிவிச்சிருக்கோம். ஒரு 200 பேர் சேர்ந்து இன்றைக்கி அது அவர் வாழ்த்துக்களை கொண்டாடுறோம். இன்றைக்கி அவர் பொறுப்பேற்றது.
தளபதி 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 தளபதி.
வாழ்க வாழ்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக என் வெங்கடேசன் அவர்கள் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்காரு. அவருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் எங்கள் மகளிர் அணி சார்பாகவும் சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.